வணக்கம் friends, welcome to JC Builders. நம்முடைய சப்ஸ்கிரைபர் இன்றைக்கி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, சார் பேஸ்மெண்ட்டத்துக்குள்ளே பூசணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், எங்கள் கொத்தனார் வந்து உள்ளே பூசக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நீங்கள் கருங்கல் அஸ்திவாரமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பில்லர் போட்டு செங்கல் வச்சு கட்டியிருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் உள்ளே பூசணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் பூசணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், கருங்கல் அஸ்திவாரமாக இருந்தாலும் செங்கல் சுவராக இருந்தாலும் மண் நம்ம போடுற மண் சரள மண் போடுவோம் அல்லது செம்மண் போடுவோம். அந்த மண் வந்து என்ன செய்யும்னா செங்கல் சுவரை வந்து அரிக்கும். கல்லாக இருந்தால் கூட அந்த கல்கட்டில் இருக்கிற கலவையின் மூலமாக கூட சுவர் அரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, ஓரடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நம்ம செங்கல் சுவரில் வந்து அப்படியே மண்ணள்ளி போட்டுட்டு தண்ணி உள்ளே கூறாட்டும் போது என்ன ஆகும்னா, உள்ளே பூசாமல் இருந்தோம் அப்படின்னா வெளியே வந்து ஓவர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பான முறையில் பேஸ்மெண்ட் உட்புற சுவர் கருங்கல் அஸ்திவாரமாக இருந்தாலும் சரி, இல்லை பில்லர் போட்டு கட்டியிருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் உள்ளே பூசிடுங்க. Okay, thank you.